காகம், கிளி அல்லது புறாவைப் போல பொதுவாக ஒரு செல்ல பிராணியாக கருதப்படுவதில்லை. ஏனெனில் அதன் இயல்பு மக்கள் கையில் உள்ள உணவை பறித்து எடுத்துச் செல்வதாகும். ஆனால் வேதாகமத்தில் இஸ்ரவேலில் 3 ஆண்டுகள் நீண்ட பஞ்சம் ஏற்பட்டபோது ராஜாவிலிருந்து அடிமை வரை அனைவரும் பசித்து தவித்தனர். அப்போது எலியா என்ற தேவனுடைய மனுஷன் வாழ்ந்தார். அவர் பசியால் வாடவில்லை. ஏனெனில் தேவன் காகங்களுக்கு கட்டளையிட்டு ஒவ்வொரு காலையும் மாலையும் அப்பமும் இறைச்சி எடுத்து வந்து அவருக்கு கொடுக்கச் செய்தார். தேவன் காகத்தின் இயல்பையே மாற்றி எடுப்பவனாக இருந்ததை கொடுப்பவனாக்கினார். அதேபோல நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பினால் உங்கள் சத்துருவை நண்பனாக்குவார். உங்களை விமர்சிப்பவரை ஆதரவாளனாக்குவார். உங்களை வெறுப்பவரை உதவியாளனாக்குவார். உங்கள் தடையை வாய்ப்பாக மாற்றுவார். மனிதனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும்.